சுருக்கமான பேச்சு.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ரமதானுடைய பிறை 17 வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது பத்ரு போர், இஸ்லாத்துடைய முதல் போர் பத்ரு போர் நடைபெற்ற இந்த தினம். இஸ்லாத்தில் நிறைய போர் நடந்திருந்தாலும் பத்ரு போரை நாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்று நாம்
அமைதியாக கேளுங்கம்மா, அமைதியாக இருக்கட்டும். இங்கே பயானை கேளுங்க.
இஸ்லாத்தில் நிறைய போர்கள் நடைபெற்றிருந்தாலும் பத்ரு போரை மட்டும் நாம் கொண்டாடுவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், இந்த பத்ரு போர் நடைபெற்றிருக்காவிட்டால் நாம் எல்லாம் இன்று முஸ்லீமாக இருந்திருப்போமா என்பதே ஒரு பெரிய சந்தேகமாக இருந்திருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கும் பொழுது, அல்லாஹும்ம இன் தஹ்லிக் ஹாதிஹில் அஸாபா ஃபலன் துஅபத் அஹதா அபதா, யா அல்லாஹ், இந்த ஒரு சிறு கூட்டம் 313 பேர் கொண்ட இந்த கூட்டம் நாளை போரில் அவர்கள் அழிந்து போய்விட்டார்கள் என்று சொன்னால் நீ இந்த உலகத்திலே வணங்கப்பட மாட்டாய் என்பதாக சொன்னார்கள். அப்போ அந்த பத்ர் போர்ல மட்டும் முஸ்லிம்கள் ஷஹீதாயிருந்தாங்க, அதிகமாக முஸ்லிம்கள் அழிந்து போயிருந்தார்கள் என்று சொன்னால் இஸ்லாம் இந்த அளவுக்கு மிக தீவிரமாக வளர்ந்திருக்கும் என்பதாக நாம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு போர் என்பதன் காரணமாக தான் அல்லாஹு தஆலா அதற்கு யௌமுல் ஃபுர்கான், யௌமுல் ஃபுர்கான் என்று அல்லாஹ் சொல்லுவான். சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியிலே பிரித்து காட்டக்கூடிய ஒரு போராக இந்த போர் நடைபெற்றது என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லுவான். எனவே தான் இந்த போர்ல கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு ரொம்ப அதிகமான சிறப்பு. சஹாபாக்களே ஆக உயர்ந்தவர்கள் யாருன்னு சொன்னா குலஃபாய் ராஷிதீன்கள். அதற்கு பிறகு யாருன்னு சொன்னா அஷரத்துல் முபஷரா, 10 சஹாபாக்கள், சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட 10 சஹாபாக்கள். அதற்கு பிறகு யார் என்று சொன்னால் பத்ரியன்கள், பத்ரில் கலந்து கொண்ட எல்லா சஹாபாக்களும் என்பதாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா சொல்வான், இஅமலூ மா ஷி'தும் கத் கஃபர்து லக்கும். புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, நான் உங்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டேன் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்வான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. அப்ப அந்த அளவுக்கு சிறப்பு இந்த பத்ர் போர்ல கலந்து கொண்ட சஹாபாக்கள் கிடைத்தது. ஹைர்.
இப்ப பத்ர் போருடைய சம்பவம் நமக்கு எல்லாம் தெரியும். நாம் தினமும் இங்க பெண்கள் சம்பந்தப்பட்ட தலைப்பில் பேசுவதனால பத்ர் போரில் கலந்து கொண்ட பெண் சஹாபாக்கள் என்ற தலைப்பில் ஒரு மூணே மூணு சஹாபி பெண்மணிகளுடைய வரலாறு ஹதீஸ்கள்ல வருது. அதை மட்டும் சொல்லி நாம் முடித்துக் கொள்வோம். முதலாவது, குறிப்பாக பெண்கள் எல்லாம் போர்களில் கலந்து கொள்வது கிடையாது. போர்களில் அடிப்பட்ட காயப்பட்டவர்களுக்கு மருந்து தடவுவதற்காக வேண்டி, சமைப்பதற்காக வேண்டி, தண்ணீர் புகட்டுவதற்காக வேண்டி, இந்த மாதிரி சில ஹிதுமத்துகள் செய்வதற்காக வேண்டி சில வயதான பெண்கள் போர்க்களத்தில் இருப்பாங்க. வாலிபமான பெண்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு வர வேண்டாம் என்பதாக தடுத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில பத்ர் போர்ல கலந்து கொண்ட பெண் சஹாபாக்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது முதல் இடத்துல வருவது உம்மு வரகா என்ற ஒரு சஹாபி பெண் ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், பத்ர் போருடைய அறிவிப்பு வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நானும் இந்த போரோடு இந்த படையோடு சேர்ந்து நானும் வருவதற்கு நான் ஆசைப்படுகிறேன். நான் என்ன செய்வேன்? காயப்பட்டவர்களுக்கு மருந்து தடவுவேன், அதே மாதிரி நீர் புகட்ட செய்வேன், இந்த மாதிரி நான் ஹித்மத்துகள் செய்வேன். லஅல்லல்லாஹு யக்துபு லஹ ஷஹாதா, அல்லாஹ் தஆலா எனக்கு ஷஹாதத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதாக, ஷஹாதத் அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதாக வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டு உம்மு வரகா என்ற பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கிலி ஃபி பைத்திகி ஃபைன்னல்லாஹ யர்சுகுகி ஷஹாதா, நீங்கள் உங்களுடைய வீட்டிலேயே தங்கியிருங்கள், நீங்கள் போருக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் வீட்டிலேயே தங்கியிருங்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஷஹாதத்தை கண்டிப்பாக கொடுப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆர்வத்தை, போர்ல கலந்து கொள்ள வேண்டும் என்ற அவங்களுடைய ஆர்வத்தை பாராட்டுனாங்க. அதே நேரத்தில் போருக்கு வர வேண்டாம் என்பதாக தடுத்தாங்க. அதற்கு காரணம் சில காரணங்களாக இருக்கலாம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்துட்டு சொன்னாங்க, நீங்க ஷஹீதாகணும் என்பதாக ஆசைப்படுறீங்க, இப்போ இல்லாட்டி கூட எப்பவாவது உங்களுக்கு ஷஹாதத்துடைய பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதாக சொல்லுவாங்க. அதற்கு பிறகு போரெல்லாம் முடிஞ்ச பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஷஹீதானே பேர் வச்சுட்டாங்க. அவங்க பேர் உம்மு வரகா ரலியல்லாஹு அன்ஹா. ஆனா செல்லமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹீதா என்பதாகவே பேர் வச்சுட்டாங்க. சொல்லுவாங்க சஹாபாக்கள்கிட்ட, இன்தலிகு பினா நசூரு ஷஹீதா, 2-3 சஹாபாக்களை அழைச்சிட்டு எல்லாம் வாங்க நம்ம ஷஹீதாவுடைய வீட்டுக்கு போயிட்டு வருவோம் என்பதாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷஹீதான பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்? பத்ர் போர்ல கலந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி ஷஹீதா என்பதாக அவங்களுக்கு பேர் வச்சாங்க என்பதாக பார்க்கிறோம். அந்த பெண்மணி உம்மு வரகா ரலியல்லாஹு அன்ஹா பத்ர் போர்ல ஷஹீதாகல, அப்படியே இருந்து பின்னாடி உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல ஒரு போர்ல அவங்க ஷஹீதானாங்க என்பதாக வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம். அப்போ உம்மு வரகா ரலியல்லாஹு அன்ஹா பத்ர் போர்ல கலந்து கொள்வதற்கு ஆசைப்பட்டார்கள் என்பதை இந்த வரலாற்றை நம்ம பார்க்கணும். இரண்டாவது பெண் அஃப்ரா பின்த் உபைத் ரலியல்லாஹு அன்ஹா. இந்த பெண் 7 மகன்களுடைய தாய். இவங்களுக்கு 7 ஆண் பிள்ளைகள். இந்த 7 ஆண் பிள்ளைகளையும் போருக்கு அனுப்புனாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. 7 ஆண் பிள்ளைகள், 7 ஆண் பிள்ளைகளையும் பத்ர் போர்ல கலந்து கொள்ள செஞ்சாங்க. அதுல முஆத் இப்னு அஃப்ரா, முஅவ்வித் இப்னு அஃப்ரா, அவுஃப் இப்னு அஃப்ரா, இந்த மாதிரி 7 ஆண் குழந்தைகள், 7 ஆண் குழந்தைகளும் அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீத் ஆகணும் என்பதாக ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இதுல நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், முஆத் இப்னு அஃப்ரா, முஅவ்வித் இப்னு அஃப்ரா இந்த 2 சஹாபாக்கள் தான். 2 சின்ன சின்ன பிள்ளைங்க, 15-16 வயது பிள்ளைங்க தான், சின்ன சின்ன பிள்ளைங்க. இந்த 2 பேர் தான் அபூஜஹலை கொண்டாங்க. அபூஜஹலை யார்? காஃபிர்களுடைய தலைவராக இருந்த இந்த உம்மத்துடைய ஃபிரௌன் என்பதாக சொல்லப்படக்கூடிய அபூஜஹலை கொன்னது யாருன்னு சொன்னா இந்த 2 சின்ன பிள்ளைங்க தான். அது எப்படின்னு சொன்னா, இந்த பிள்ளைங்க 2 பேரும் போர் செஞ்சுட்டு போனாங்க. போகும்பொழுது இடையில ஒரு சஹாபி பார்க்குறாங்க, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி அபூஜஹல்னு சொல்றாங்களே, அது யாரு, அவங்கள காட்டுங்க. ஏன்பா என்று கேட்கும் பொழுது, இல்லை அவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டுறானா, அவன் நான் சும்மா விட மாட்டோம் என்பதாக சொல்லி என்ன செய்றாங்க சொல்றாங்க. அந்த நேரத்தில் பார்த்து அபூஜஹல் அந்த பக்கம் குதிரையில போயிட்டு இருந்தான். இவன் தான் அபூஜஹல் என்பதா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு காட்டவும் நேராக போய் என்ன பண்ணாங்க, அந்த குதிரையுடைய காலை வெட்டினாங்க. காலை வெட்டின உடனே அந்த குதிரை கீழே சாஞ்சு கீழே விழுந்துச்சு. அதுக்கப்புறம் அவனுடைய தலையை வெட்டினாங்க. சின்ன பிள்ளைங்கன்னு சொன்னதுனால சரியான முறையில் வெட்டாம பாதியாக வெட்டிட்டாங்க. அதுக்கு பிறகு மலக்குமார்கள், அதுக்கு பிறகு அந்த வழியா வந்து அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பார்த்துட்டு அவங்களும் என்ன செஞ்சாங்க, அவங்க பங்குக்கு வெட்டி தலையை தூக்கிட்டு வந்தாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 2 முஆத் இப்னு அஃப்ரா, முஅவ்வித் இப்னு அஃப்ரா 2 சஹாபாக்களை பத்தி சொல்லுவாங்க. ரஹிமல்லாஹு இப்னை அஃப்ரா, அஃப்ராவுடைய 2 ஆண் பிள்ளைகள் முஆத், முஅவ்வித் 2 பேருக்கும் அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வானாக. ஃபஹுமா ஷுரகாஉ ஃபீ கத்லி ஃபிர்அவுனி ஹாதிஹில் உம்மா வ ரஅஸில் குஃபார். இந்த 2 பேரும் தான் இந்த உம்மத்துடைய ஃபிர்அவுன் என்று சொல்லப்படக்கூடிய காஃபிர்களுடைய தலைவன் அபூ ஜஹலை கொல்வதிலே அவர்கள் கூட்டாளிகளாக இருந்தார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, அப்ப மற்றவங்களாம் யாரு என்று கேட்கும் பொழுது மலக்குமார்களும் கொண்டாங்க, இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கொண்டார்கள் என்பதாக சொல்லுவாங்க. அப்ப இந்த 2 சஹாபாக்களும் அந்த அளவுக்கு ஒரு எதிரி படையுடைய தலைவரையே கொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தாங்க. அதற்கு காரணம் யாரு? அவர்களை அனுப்பிய அவர்களுடைய தாய் அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹா.
எந்த அளவுக்கு சொன்னா, இதுல இந்த போர்ல அந்த அவங்களுடைய 7 பிள்ளைகள்ல முஆத், அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுமா 2 பேரும் ஷஹீதானாங்க. மீதி 5 பிள்ளைகளும் ஷஹீதாகல. அந்த சஹாபி பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு பிறகு வந்து கேட்டாங்களே, யா ரசூலல்லாஹ், பக்கிய ஷர்ரு வலதி, என்னுடைய பிள்ளைகள்ல கெட்டவங்கெல்லாம் மீதமாயிட்டாங்களா? அதாவது 2 பேருக்கு மட்டும் தானே ஷஹாதத் கிடைச்சிருக்கு, மீதி எல்லாம் யாருக்குமே ஷஹாதத் கிடைக்கலையே, அப்ப இவங்கெல்லாம் கெட்டவங்களா என்பதாக கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிலாம் இல்லை என்பதாக சொல்லி கருத்தாங்க. அப்போ அவங்களுடைய ஆர்வத்தை பாருங்க, 7 பிள்ளைகள் இருந்தாலும் 7 பேருமே ஷஹீதாகணும் என்பதாக அந்த அளவுக்கு ஆசைப்பட்டாங்க என்பதாக வரலாற்றை நம்ம பார்க்கணும். இது ரெண்டாவது பெண்மணி அஃப்ரா பின்த் உபைத் ரலியல்லாஹு அன்ஹா. மூணாவது பெண்மணி ஹாரிசா இப்னு சுராகா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் அர்-ரபீ பின்த் அன்-நதுர் அல் அன்சாரியா, அன்சாரி குலத்தை சேர்ந்த ரபீ பின்த் நதுர் என்ற சஹாபி பெண்மணி. இவங்க தான் ஹாரிசா இப்னு சுராகா ரலியல்லாஹு அன்ஹுவுடைய தாயார். பத்ர் போர்ல முஸ்லிம்கள்ல ஷஹீதானவங்கள்ல முதல் முதல்ல ஷஹீதானது இந்த ஹாரிசா இப்னு சுராகா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். முதல் முதல்ல முஸ்லிம்கள் தரப்புல இருந்து ஷஹீதானது இவங்க தான். போர் முடிஞ்ச பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இவங்க தாயார் அர்-ரபீ ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அலா துஹத்திஸ்னி அன் ஹாரிசா, என்னுடைய மகன் ஹாரிசாவை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? ஃபைன் கான ஃபில் ஜன்னதி சபர்து, அவன் சொர்க்கத்திலே இருந்தால், ஷஹீதாயிட்டான், அவன் சொர்க்கத்திலே இருந்தால் நான் என்ன செய்வேன், பொறுமையாக இருப்பேன். வஇல்லா கான கைர தாலிக இஜ்தஹத்து ஃபில் புகா, சொர்க்கத்தில் இல்லை என்று சொன்னால் நான் என்னால் முடிந்த அளவுக்கு அல்லாஹ்ட்ட அழுது அழுது என்ன செய்வேன், துஆ கேட்பேன். அவன் சொர்க்கத்தில் இருக்கிறானா நரகத்தில் இருக்கிறானா என்பது நமக்கு தெரியணும். சொர்க்கத்தில் இருந்தான்னு சொன்னால் நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், நான் பொறுமையா இருப்பேன். சொர்க்கத்தில் இல்லை என்று தெரிந்தால் நான் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு அழுது துஆ கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் அழுது துஆ கேட்டு அவனுக்கு நான் சொர்க்கத்துக்கு அனுப்புவேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த பெண்மணி வந்து சொல்லுவாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யா உம்ம ஹாரிசா, ஹாரிசாவுடைய தாயே, இன்னஹா ஜினானுன் ஃபில் ஜன்னா, நிச்சயமாக அந்த ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கத்துடைய பூங்காக்கள்ல அவர் இருக்கிறார். வைன்ன இப்னக அஸாபல் ஃபிர்தௌஸல் அலா, நிச்சயமாக உன்னுடைய மகன் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைந்து விட்டார், நீங்க கவலைப்படாதீங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரபீ ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொன்னார்கள் என்பதாக வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த அளவுக்கு பத்ர் போர்ல தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஷஹீதாக வேண்டும் என்பதாக தாய்மார்கள் என்ன செஞ்சாங்க, ஆசைப்பட்டாங்க. தானும் ஷஹீதாக வேண்டும் என்பதாக உம்மு வரகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஆசைப்பட்டாங்க. போர்ல சில காரணங்களுக்காக வேண்டி பெண்களை வந்து வாலிப பெண்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கிறது இல்லை. சில பெண்கள் இந்த மாதிரி ஹித்மத் செய்வதற்காக வேண்டி சில பெண்கள் இருப்பாங்க. அவர்கள்லாம் கொஞ்சம் வயோதிகமான பெண்கள் இருப்பாங்க. அப்போ இருந்தாலும் எப்படியாவது போர்ல கலந்து கொள்ள வேண்டும் அல்லது நம்முடைய பங்கு எப்படியாவது போர்ல இருக்கணும் என்பதற்காக வேண்டி சஹாபா பெண்மணிகள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க என்பதாக நம்ம பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில இந்த 3 சஹாபாக்களும் 3 சஹாபா பெண்மணிகளும் பத்ர் போர்ல கலந்து கொண்டாங்க அல்லது கலந்து கொள்வதற்காக வேண்டி ஆசைப்பட்டார்கள் என்பதாக வரலாற்று ரீதியாக பார்க்கிறோம். இன்னைக்கு கூட நிறைய போர்கள் நடக்குது. பலஸ்தீன்ல, நிறைய இடங்கள்ல, சிரியால, அந்த மாதிரி இடங்கள்ல பெண்களுடைய பங்கு என்பது பெரிய ஒரு பங்காக இருக்கிறது. அவர்களும் அந்த ஷஹாதத்துடைய விஷயத்துல ரொம்ப முனைப்பாக இருக்கிறாங்க. நாமும் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும் பொழுது, இஸ்லாத்துக்கு ஒரு கஷ்டம், இஸ்லாத்துக்கு தீனுக்கு ஒரு கஷ்டம் என்று வரும் பொழுது நாம் நம்முடைய உடல், நம்முடைய பொருள், நம்முடைய பணம் எல்லாத்தையும் இழப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இதுதான் இந்த போர் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இஸ்லாத்துக்காக வேண்டி எதையும் தியாகம் செய்யக்கூடிய, நம்முடைய உடல், பணம், நம்முடைய பொருள் அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.